மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையில் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தன்று தமிழ்நாடு அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் தூய்மை பணிகளை மேற்கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பீச் பகுதியில் பார்க்கலாம்.
பாரத தேசம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட கனவு, ஒவ்வொரு பாரத தேசத்தை சேர்ந்தவர்களும் அவர்களுடைய லட்சியம், அவர்களுடைய நோக்கம் அயோத்தியில் ராமபிரானுக்கு அதே இடத்துல கோயில் கட்டணும் என்பது தான் ஒவ்வொரு இந்தியனுடைய கனவாக இருந்தது. அந்த கனவை நிறைவேற்றும் விதமாக நாளைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு தீபாவளி கொண்டாடுகின்ற சூழ்நிலை. நாளைக்கு அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு அரசு நிச்சயமாக மக்களினுடைய எண்ணம், மக்களினுடைய எதிர்பார்ப்பு, அதற்கு தகுந்த மாதிரி கோயில்களை நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கின்ற நேரத்தில் தமிழக அரசாங்கமானது விடுமுறை அளித்து மக்கள் வந்து அதை காண்கிற விதத்தில் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் தீபாவளியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தீபாவளி கொண்டாட வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இது ஒவ்வொரு நேரத்திலுமே, ஏன்னா ஆன்மீக விஷயத்தில், கோயில் விஷயத்தில், வழிபாட்டு விஷயத்தில், மக்களுடைய நம்பிக்கை விஷயத்தில் அரசாங்கம் மக்களோடு ஒத்துப்போக வேண்டும். அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பல நேரங்களில் மக்கள் வந்து பாடம் புகட்டிருக்கிறார்கள், அரசாங்கம் பின்வாங்கி இருக்கிறதையும் நம்ம வரலாறு இருக்கிறது. அதனால் அவர்கள் நிச்சயமாக அனுமதிப்பார்கள் என்று நம்புகிறோம்.